ஓம் சாய்ராம் சாய்ராம். இப்போ நாம் பாபாவோட துவாரகமாய்க்கு போக போகிறோம். எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு பன்னிரெண்டாவது மாதம் எட்டாம் தேதி நம்ம துவாரகமாய்க்கு பயணம் செய்ய போகிறோம். வாங்க நாம் போகலாம். காலையில் நான் வழிபாட்டுக்கு பின்னாடி பாபா வெளியே போகிறாரான்னா நாங்கள் பார்த்தோம். அவர் வழக்கம் போல் அவர் வெளியே போகிறத பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டோம். பின்னாடி மாலை நேரத்தில் அவர் தரிசனம் செய்யலை நாங்கள் போகும்போது அவர் கால்களெல்லாம் சுத்தம் பண்ணி கொண்டு இருந்தார். அதனால் நாங்கள் திரும்பி வந்துட்டோம். எங்கள் கூட பாபா சாஹேப் எனது மகன் இன்று காலை ஒரு கனவான், இவர் எல்லாரும் ஒரு குழுவாக நாங்கள் அவரை பார்க்க போனோம். அப்போ தாத்தையார் நூல்கர் எங்களோட வரல. சரி இருந்தாலும் நம்ம பாபாவை பார்க்க போகலான்னு சொல்லி நாங்கள் பாபாவை பார்க்க போகிறோம். பாபா நாங்கள் உள்ளே போனோடனே எங்கள் எல்லாரையும் போயிடுங்க போயிடுங்கன்னு சொல்லிட்டார். இப்போ வராதிங்க, நீங்கள் போயிடுங்க, திரும்பி அனுப்பி விட்டார். எனவே நாங்கள் எல்லாரும் திரும்பி வந்துட்டோம். அவர் எதை பற்றிய சிந்தனையில் ரொம்ப தீவிரமாக இருப்பது போன்று அவர் முக பாவனை இருந்தது. இன்றைக்கு இரவில் பாபா சாவடியில் தூங்குறார். எனவே நாம் அந்த ஊர்வலத்தை காண நான் போனோம். அது மிக நன்றாக இருந்தது. உண்மையில் அந்த ஊர்வலம் ரொம்ப நல்லா இருந்தது. மேலே குறிப்பிட்ட அந்த கனவான் ஒரு போலீஸ் அதிகாரி, அவர் தலைமை காவலர் என்று நான் கருதுகிறேன். பணம் பிடுங்குவதாக அவர் மேலே வந்து குற்றம் சாட்டப்பட்டு செஷன்ஸ் கோர்ட்டில் விசாரணை செய்யப்பட்டார். தாம் விடுதலை செய்யப்பட்டால் பாபா வந்து சந்திக்கிறேன்னு அவர் வேண்டிக் கொண்டார் போல இருக்கு. அவர் விடுதலையானார். எனவே அவர் வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக இன்னைக்கு அவர் துவாரகமாய் வந்திருக்கிறார். பாபா அவரை கண்டவுடன், சாய் மகராஜ் பாதிக்கப்பட்டவராய் அங்கு நீ ஏன் இன்னும் சில நாட்கள் இருந்திருக்கக்கூடாது? அந்த எளியவர்கள் ஏமாற்றம் அடைந்திருக்கக்கூடும். அவர் இதனையே ரெண்டு முறை சொன்னார். இந்த வார்த்தையை ரெண்டு முறை சொன்னார். அந்த போலீஸ் அதிகாரி கூட நண்பர்கள் தங்குவதற்கு வற்புறுத்தினாங்க. ஆனால் அவர்களுடைய வேண்டுகோளெல்லாம் அவர் ஏற்றுக்கொள்ள உடனே அங்கேருந்து கிளம்புறதுக்கான வேலைகளை அவர் செய்ய ஆரம்பிச்சிட்டார். இது எட்டாம் தேதி நடந்த விஷயம். ஒன்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து இன்று நானும் எனது மகனும் இன்று கிளம்பி செல்ல திட்டமிட்டோம். எப்பயும் போல் காலையில் வழிபாட்டுக்கு வழக்கம் போல் சாய் மகாராஜா தரிசிக்க செல்லும்போது பாபா எங்களை பார்த்து கேட்கறார், நீங்கள் கிளம்ப தயாராகிட்டீங்களான்னு. உடனே என் மகன் சொன்னான், ஆமாம் நாங்கள் கிளம்ப தயாராகிட்டோன்னு. பாபா என்ன சொன்னார், சரி நீங்கள் கிளம்பி போகலாம்னு சொல்லிட்டார். நாங்களும் கிளம்புவதற்கு தயாரான எல்லா மர சாமானெல்லாம் எடுத்து வச்சுட்டோம். வீட்டுக்கு தேவையான சாமானெல்லாம் எடுத்து வச்சுட்டு பேக்கிங் பண்ணிவிட்டு ஒரு குதிரை வண்டியை கூ கூப்பிட்றதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இருந்தாலும் சாயங்காலம் அப்பாவை நாங்கள் திருப்பி தரிசிக்கணும்னு சொல்லி பாபாவை தரிசிக்க போகும்போது பாபா சொல்கிறாரு, உண்மையிலே நீ போக விரும்புகிறாயே என்னை பார்த்து கேட்குறாரு. நான் உடனே ஆமாம் நான் போக விரும்புகிறேன்னு. உடனே பாபா கேட்குறாரு, அப்படியானால் நீ நாளையோ நாளை மறுநாளோ செல்லலாம். இது நமது வீடு, வாதாவும் நமது வீடு. நாங்கள் இரு இங்கே இருக்கும்போது நீ எதற்கு பயப்பட வேண்டும் என்று கேட்குறாரு. உடனே நான் என்ன சொன்னேன், பாபா நான் இங்கேயே தங்குறேன் என சொல்லிவிட்டு நான் தங்குவதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் கேன்சல் பண்ணிட்டேன். அப்பா சந்தோஷமான மனநிலையில் சொல்லும் போது சந்தோஷமாக இருந்தது.